அறியப்பட்ட மிகப்பெரிய விண்மீன் மண்டலத்தின் பெயர் என்ன? இது சுமார் இரண்டு மில்லியன் ஒளி ஆண்டுகள் ஆரம் கொண்ட ஒரு நீள்வட்ட விண்மீன் மண்டலமாகும். சரியான விடை ஐக் ஆயிரத்து நூற்று ஒன்று. அதன் துடிப்பான வண்ணங்களுக்கு பெயர் பெற்ற மற்றும் ஸ்வான் நெபுலா என்று அழைக்கப்படும் நெபுலா எது? சரியான விடை ஒமேகா நெபுலா. ஒரு தோன்சைட்கோ பொருள் எந்த வகை வானியல் பொருள்? சரியான விடை ஒரு சிவப்பு சூப்பர்ஜெயன்ட் நட்சத்திரத்திற்குள் ஒரு பல்சார். பிரபஞ்சத்தின் விரிவாக்கத்தை விரைவுபடுத்தும் சக்திக்கு என்ன பெயர்? சரியான விடை கருப்பு ஆற்றல். கிபி ஆயிரத்து ஐம்பத்தி நான்கு இல் நடந்த எந்த வகையான வானியல் நிகழ்வின் எச்சம் நண்டு நெபுலா ஆகும்? சரியான விடை சூப்பர்னோவா. பின்வருவனவற்றில் எது கருந்துளையின் வகை அல்ல? சரியான விடை நியூட்ரான் நட்சத்திரம். ஒரு நியூட்ரான் நட்சத்திரத்தின் தோராயமான விட்டம் என்ன? சரியான விடை சுமார் இருபது கிமீ பன்னிரண்டு மைல்கள். பல்சார்களின் தீவிர காந்த புலங்கள் மற்றும் விரைவான சுழற்சிக்கு எந்த நிகழ்வு காரணமாகும்? சரியான விடை கோண உந்தத்தின் பாதுகாப்பு மற்றும் நட்சத்திரத்தின் மையத்தின் சரிவு. பின்வருவனவற்றில் எது செயலில் உள்ள விண்மீன் திரள் மையத்தின் ஏஜிஎன் வகை அல்ல?
சரியான விடை கோள் நெபுலா. கருந்துளைகள் நேரடியாக கண்டறிவது கடினம் என்பதற்கான முதன்மை காரணம் என்ன? சரியான விடை அவை ஒளியை வெளியிடவோ அல்லது பிரதிபலிக்கவோ இல்லை.